தான் இருக்கும் கட்சியில் இருப்பவர்களையே விமர்சனம் செய்யும் துணிச்சல் கொண்டவர் எஸ் we Sekar என்று முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். சென்னையில் நடிகர் எஸ் we சேகரின் நாடகப்பிரியா குழுவின் ஐம்பதாம் ஆண்டு விழாவில் முதலமைச்சர் மு க stalin பங்கேற்று பேசினார். அப்போது எஸ் we Sekar கோரிக்கை ஒன்றை வைத்தார். அவர் தந்தை வாழ்ந்த மயிலாப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய தெருவிற்கு அவருடைய தந்தையாரின் பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். நிச்சயமாக உறுதியாக அந்த பெயர் விரைவில் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அந்த பெயர் நிச்சயமாக விரைவில் விரைவில் சூட்டப்படும் என்று தெரிவித்து, நீங்கள் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றியிருக்கிறேன், நான் ஏற்கனவே வைத்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் என்றும் பேசியுள்ளார். வாக்கு அரசியலுக்காக இலவசங்கள் வழங்கினால் கடுமையாக எதிர்ப்போம், அதே நேரத்தில் மக்கள் நலனுக்காக இலவசங்கள் வழங்கினால் ஏற்றுக்கொள்வோம் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். ஆன்லைனில் தாக்கலாகும் பத்திரங்களை அதே நாளில் பதிவு செய்ய வேண்டும் என்று பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. கடன் அடமான பத்திரங்களை ரத்து செய்யும் ஆவணம் உள்ளிட்டவற்றை ஆன்லைன் முறையில் பதிவு செய்யலாம். சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு நேரில் வராமல் இந்த பத்திரங்களை ஆன்லைனில் தாக்கல் செய்தாலே போதும். ஆன்லைனில் தாக்கலாகும் ஆவணங்களை சார்பதிவாளர்கள் திருப்பி அனுப்புவதாக புகார் எழுந்தது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று பதிவுத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் கணக்கு முடித்தல் உள்ளிட்ட குறிப்பிட்ட சில இனங்களில் ஆவணங்களை ஆன்லைன் முறையில் மக்கள் தாக்கல் செய்கின்றனர். இதில் ஆதார் வழி அடையாளம் சரிபார்க்கப்பட்டதை சார்பதிவாளர்கள் ஏற்க வேண்டும். ஆன்லைன் முறையில் தாக்கலானதை அதிகாரப்பூர்வமானதாக ஏற்று அதை அதே நாளில் பதிவு செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திடீரென வீடு இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் வீட்டில் இருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டதால் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட இருபது குடும்பங்களுக்கு தற்காலிக வீடுகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு வழங்கியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரனை ஏழு நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளது. மாநில அரசின் திட்டங்கள் மக்களிடம் சென்று அடைகிறதா என்பதை அறிய ஒவ்வொரு மாவட்டமாக முதலமைச்சர் சென்று ஆய்வு செய்து வருகிறார். அந்த வகையில் இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் கள ஆய்வு செய்ய சிவகங்கைக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார் முதலமைச்சர் மு க stalin.
முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பை மேற்பார்வையிட கண்காணிப்பு குழு தேவையா அல்லது அணை பாதுகாப்பு சட்டத்தின்படி நியமிக்கப்பட்ட குழு தொடர வேண்டுமா என்பதை தெரிவிக்குமாறு தமிழக மற்றும் கேரள அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணையையும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று உட்பட சர்வதேச அளவில் எழுந்த பல சுகாதார சிக்கல்கள் உலக சுகாதார நிறுவனத்தால் சரியாக கையாளப்படவில்லை என்ற முக்கிய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உலக சுகாதார நிறுவனம் சுதந்திரமாக செயல்பட தவறிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். சீனாவில் பொதுமக்கள் மீது சரமாரி தாக்குதல் நடத்தி படுகொலை செய்த இரண்டு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமெரிக்க கொடியை செவ்வாய் கிரகத்தில் பறக்க விடுவோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க கொடியிலுள்ள நட்சத்திரங்களை செவ்வாய் கிரகத்தில் பதிக்க உள்ளதாகவும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத டிக்கெட் முன்பதிவு தொடர்பாக மொத்தம் நான்காயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தட்கல் மற்றும் பல்க் புக்கிங்கில் முறைகேடுகளில் ஈடுபட்டதை கண்டறிந்து இருபத்து ஆறாயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு இணையதள ஐடிக்கள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஷாம்லி மாவட்டத்தில் கொலை கொள்ளை வழக்குகளில் தொடர்புடைய நான்கு பேர் போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளனர். தைவானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் மக்கள் பீதி அடைந்து சாலைகளில் தஞ்சமடைந்தனர். ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் ஆறு புள்ளி நான்காக பதிவாகியுள்ளதாகவும் யூஜிங் பகுதிக்கு வடக்கே பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உலக சுகாதார அமைப்பில் இருந்து அமெரிக்கா வெளியேறியது என்று அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க துணை அதிபராக ஜே டி வேன்ஸ் பதவியேற்றதால் அவரது மனைவி உஷா வேன்ஸ் அமெரிக்காவின் இரண்டாவது பெண்மணி என்ற பெருமையை பெற்றுள்ளார். அமெரிக்காவில் அதிபர் மனைவியை நாட்டின் முதல் பெண்மணி என்றும் துணை அதிபர் மனைவியை இரண்டாவது பெண்மணி என்றும் அழைப்பது வழக்கம். தற்போது துணை அதிபராக ஜே டி வேன்ஸ் பதவியேற்றதைத் தொடர்ந்து அவரது மனைவி உஷா வேன்ஸ் அமெரிக்காவின் இரண்டாவது பெண்மணி ஆகியுள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் இத்தகைய பெருமையை பெறுவது இதுவே முதல் முறை. அந்தமான் கடல் பகுதியில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி பூஜ்ஜியமாக பதிவானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் வழங்கப்படும் என்ற ஆம் ஆத்மி கட்சியின் தேர்தல் வாக்குறுதிக்கு எதிரான மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் வாக்குறுதிக்கு எதிரான வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க கோரிய மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது.